ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஏழு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சாந்தி சொரூபத்தின் காந்தமாகி நாலாபுறங்களிலும் சாந்தியின் கிரணங்களை பரப்புங்கள். இன்று மிக புனிதமான தந்தை புனித அன்னப்பறவைகளை சந்திப்பதற்காக வந்திருக்கிறாங்க. இந்த வேறுபட்ட மற்றும் அன்பான சந்திப்பை மிக உயர்ந்த ஆத்மாக்கள் நீங்கள் மட்டும்தான் அனுபவம் செய்ய முடியும். குழந்தைகளினுடைய அன்புக்கான பிரதிபலனை வழங்குவதற்காக தந்தை வந்திருக்கிறாங்க. குழந்தைகள் தந்தையின் அன்புக்கு பிரதிபலனாக சேவையில் அனைவரும் ஒன்றாக கூடி சகயோகம் கொடுத்து காண்பித்தாங்க. பாப்தாதா அன்பு நிறைந்த கூட்டத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. முழு லைப்புடன் இயற்கை மற்றும் கலியுக அசுர சம்பிரதாய தடைகளை கடந்து தடையின்றி காரியத்தை முடிச்சிங்க. இந்த சகயோகம் மற்றும் ஆர்வத்தின் பலனா பாப்தாதா குழந்தைகள் மேல் பாராட்டுகளின் மலர்களின் மழையை பொழிந்து கொண்டிருக்கிறார். பாபா காரியம் என்பது என்னுடைய காரியம். இந்த முழு ஈடுபாட்டுடன் வெற்றி அடைந்துங்க. அதுக்காக பாபா பாராட்டுகள் சொல்றாங்க. நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து குழுவினுடைய சக்தியின் மூலம் காரியத்தை இப்போ தொடங்கி இருக்கீங்க. இப்போ ஒரு முன்மாதிரி ரூபத்தில் செய்தீங்க. இப்பொழுதோ உங்களுடைய குழந்தைகள் இன்னும் அதிகரித்து விசால காரியத்துக்கு பொறுப்பாளர் ஆவாங்க. அனைவரும் ஒன்றாக இணைந்த குழுவின் சக்தியின் எதிரே எப்படி விதவிதமான தடைகள் அகன்றிடுது அப்படிங்கிறத அனுபவம் செஞ்சீங்க. நீங்கள் அனைவரும் வெற்றி எங்களுடைய பிறப்புரிமை அப்படிங்கிற உயர்ந்த எண்ணத்தை வச்சிங்க. எந்த எண்ணம் காரியத்தை வெற்றியடைய வைத்தது? குழந்தைகளுடைய தைரியம், உற்சாகம், கடின உழைப்பு மற்றும் அன்பை பார்த்து பாப்தாதாவும் மகிழ்ச்சி அடைந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இந்த குழு விசேஷமா எந்த பாடத்தை கற்பித்ததுன்னு கேட்குறாங்க. தெரிஞ்சிருக்கீங்களா? என்ன காரியம் நடந்தாலும் அது வருங்காலத்துக்காக ஒரு பாடத்தை கற்பிக்குது. என்ன காரியம் நடந்தாலும் அது வருங்காலத்துக்காக ஒரு பாடத்தை கற்பிக்குது. அப்படி என்ன பாடத்தை கற்றீங்கன்னு கேட்குறாங்க. சகித்து கொள்வதற்குன்னு சொல்கிறாங்க. இப்பொழுதும் இந்த பாடத்தை இன்னும் படிக்கணும். இந்த காரியம் வருங்காலத்துக்காக எப்பொழுதும் டபுள் லைட் ஆகி எவரடியாக எப்படி இருப்பது அப்படிங்கிற நடைமுறை பாடத்தை கற்பித்தது. யார் டபுள் லைட்டாக இருப்பாங்களோ அவங்க தன்னை ஒவ்வொரு விஷயத்திலும் சுலபமாகவே வெற்றி அடைபவராக ஆக்க முடியும்.
எப்படி நேரமோ அப்படி தன்னை சரள முறையில் நடத்திக்கணும். மனதால் எப்பொழுதும் மூழ்கிய நிலையில இருக்க முடியும். இன்றோ குழந்தைகளினுடைய கடும் உழைப்புக்கு வாழ்த்துகளை தெரிவிக்க வந்தோங்கிறாங்க பாபா. இன்னும் வரும் நாட்களில் விசால காரியங்களை செய்து கொண்டே இருங்க, வளர்ந்து கொண்டே இருங்க. பாப்தாதா உங்களை விட அதிகமாக அனைத்து காரியத்தையும் பார்க்கிறார். நீங்களோ ஸ்தூல சாதனங்கள் காரணமாக சில நேரம் சென்றடைய முடியும், சில நேரம் சென்றடைய முடியாது. பாப்தாதாவுக்கு ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் சென்றடைவதில் எவ்வளோ நேரம் எடுக்கும்? நீங்கள் என்ன பார்க்கவில்லையோ அதை நாம் பார்த்தோம். தந்தையினுடைய அன்புதான் காலை அமைக்கி விடுது. பொறுப்பாளர்களாக டெல்லியை சேர்ந்தவங்க ஆனாங்க. ஆனால் அனைத்து பிராமண ஆத்மாக்களின் சகயோகத்தினால் எந்த குழந்தைகளெல்லாம் சேவையின் மைதானத்தில் வந்தாங்களோ, சேவை அப்படிங்கிற மலையை தூக்குவதற்கு விரல் கொடுத்தாங்களோ, அந்த அனைத்து குழந்தைகளுக்கும் பாப்தாதா அன்பு மற்றும் எப்பொழுதும் உடன் இருப்பதின் குடைநிழலின் உள் அன்பு நினைவு என்றதுனால காலை அமைக்க விடுற. களைப்படைந்து விடலை தான் இல்லையா? சொல்வதற்காக வெளிநாட்டினர் என்று சொல்கிறோம். ஆனால் அவங்களும் பாரதவாசிகள். அவங்களும் மிக நல்ல ஈடுபாட்டுடன் களைப்பற்றவராகி பாரதத்தினுடைய கும்பகரணங்களை எழுப்புவதற்காக வெற்றி பூர்வமாக காரியம் செஞ்சாங்க. ஆகையினால பாப்தாதா அனைவருக்கும் நம்பர் ஒன் அப்படிங்கிற பட்டம் கொடுக்கிறார். வெளிநாட்டினர் கேட்டீர்கள் தானே? வெளிநாட்டிலும் இந்த மாதிரி பெரிய நிகழ்ச்சி நடக்குங்கிறாங்க பாபா. அந்த நாளும் வரும். அனைவரும் குஷியில நடனமாடி கொண்டிருக்கிறாங்க. இந்த இன்றைய இனிமையான மேளாவின் விசேஷ நினைவு சின்னம் உருவாகி கொண்டிருக்குது. பாப்தாதாவுக்கும் விசா விசால மேளா மிக பிரியமானதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. யாரெல்லாம் தொலைதூரத்தில் இருந்து கஷ்டப்பட்டு மிக ஆர்வத்தோடு வந்து சேர்ந்திருக்காங்க, அவங்க அனைவருக்கும் பாப்தாதா விசேஷ அன்பு நினைவுகளை கொடுக்கிறாங்க. அன்பு தூரத்தை அருகில கொண்டு வந்துடுது. அப்படி பாரதத்திலும் மிக தொலைதூரத்தில் இருக்கிறவங்க அன்பினுடைய பந்தனத்தில், சகயோகத்தின் ஆர்வத்தில் அருகாமையை அனுபவம் செய்கிறாங்க. ஆகையினால பாரதவாசி பெரிய தேசத்தின் கணக்குப்படி தூர இடங்கள்ல இருக்கும் குழந்தைகளுக்கு பாப்தாதா விசேஷ அன்பை தராங்க. மிகவும் கள்ளம் கபடமற்றவர்கள், மேலும் மிக அன்பானவர்கள். ஆகையினால போலாநாத் தந்தையின் அந்த மாதிரியான குழந்தைகள் மேல் விசேஷமாக அன்பு நிறைந்த திருஷ்டி இருக்குது. அனைவரும் தன்னை அந்த அளவே உயர்ந்த பல கோடி மடங்கு பாக்கியம் நிறைந்தவர்கள் என்று நினைக்கிறீர்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நல்லது.
இப்பொழுது வரும் வருடத்தில் என்ன செய்ய வேண்டும்? என்ன செஞ்சிருக்கீங்களோ மிக நன்றாக செஞ்சிருக்கீங்க. இப்பொழுது வரும் நாட்களில் என்ன செய்யணும்? தற்சமயம் உலகினுடைய பெரும்பான்மையான ஆத்மாக்களுக்கு அனைத்தையும் விட அதிகமாக உண்மையான அமைதியின் தேவை இருக்குது. அமைதியின்மைக்கான அநேக காரணங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே இருக்குது. மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒருவேளை அவரே அமைதி இல்லாதவராக இருந்தால் கூட மற்றவர்களின் அமைதியற்ற வாயுமண்டலம், அமைதியற்ற எண்ண அலைகள் அவங்களையும் தன் பக்கம் இழுத்துடுது. நடத்தையில் இருப்பதில், உணவு விஷயத்தில், காரியம் செய்வதில் ஆகிய அனைத்திலும் அமைதியின்மையினுடைய சூழ்நிலை அமைதியான நிலையில அமரவிடாது. அதாவது மற்றவர்களின் அமைதியின்மையினுடைய பிரபாவம் கூட ஆத்மா மேல் ஏற்படும் அமைதியின்மையின் மன அழுத்தத்தின் அனுபவம் அதிகரிக்கும். அந்த மாதிரி நேரத்தில் அமைதி கடலினுடைய குழந்தைகள் உங்களுடைய சேவை என்னவாக இருக்குது? எப்படி எங்காவது நெருப்பு பிடிச்சிருது அப்படின்னா குளிர்ந்த நீரினால் நெருப்பை அணைத்து சூடான சூழ்நிலையை குளுமையாக்கிடும். அதே மாதிரி உங்கள் அனைவருடைய தற்சமயம் மாஸ்டர் அமைதி கடலின் விசேஷம் வேண்டும். மனதினுடைய எண்ணங்கள் மூலமாக, அமைதி சொரூபத்தினுடைய நிலை மூலமாக நாலா புறங்களிலும் அமைதியினுடைய கிரணங்களை பரப்புங்க. அந்த மாதிரி சக்திசாலியான சொரூபம் ஆக்குங்க. முழு உலகின் மூலைகளில் இந்த மிக குறைந்த ஆத்மாக்கள் தான் அமைதியினுடைய தானம் கொடுக்கக்கூடிய மாஸ்டர் அமைதி கடல் என்று அனுபவம் செய்யட்டும். எப்படி நாலாபுறங்களிலும் இருளிருந்து ஒரு மூலையில பிரகாசமான வெளிச்சம் இருக்குது அப்படின்னா அனைவருடைய கவனமும் இயல்பாகவே வெளிச்சத்தின் பக்கம் செல்லும் இல்லையா? அதே மாதிரி நாலாபுறங்களிலும் அமைதியின்மையினுடைய நடுவில் இங்கிருந்து அமைதியை பிராப்தி செய்ய முடியும் அப்படிங்கிற ஈர்ப்பு இருக்கட்டும்ங்கிறாங்க பாபா. அமைதி சொரூபத்தின் காந்தம் ஆகுங்க. அதன் மூலமா தூரத்திலிருந்தே அமைதியற்ற ஆத்மாக்களை ஈர்க்க முடியும். கண்கள் மூலமா அமைதியினுடைய வரதானம் கொடுங்க. வாய் மூலமா அமைதி சொரூபத்தின் நினைவூட்டுங்க. எண்ணம் மூலமா அமைதியின்மையினுடைய எண்ணங்களை உள்ளடக்கி அமைதியினுடைய எண்ண அலைகளை பரப்புங்க. இந்த விசேஷ காரியத்துக்காக நினைவின் விசேஷ விதி மூலமா சித்தியை பிராப்தி செய்யுங்க. பக்தர்கள் சாந்தி தேவா அப்படின்னு உங்களை மகிமை செய்கிறாங்க. இந்த வருடத்துல விசேஷமா அதே சொரூபத்தை வெளிப்படுத்துங்க.
ஆத்மா என்னுடைய அமைதி சொரூபத்தின் என்ன அலைகள் எந்த அளவு காரியம் செய்து அப்படின்னு பயிற்சி செய்யுங்க. அமைதியினுடைய எண்ண அலைகள் அருகில் இருக்கும் ஆத்மாக்கள் வரை சென்றடையுதா மற்றும் தொலைதூரம் வரைக்கும் சென்றடைய முடியுதா? அமைதியற்ற ஆத்மாக்கள் மேல் தன்னுடைய அமைதியின் எண்ண அலைகளை அனுபவம் செஞ்சு பாருங்க அப்படிங்கிறாங்க பாபா. என்ன செய்ய வேண்டும் என்று புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லது, இப்பொழுதோ சந்தித்து கொண்டே இருப்போம். எப்பொழுதும் அன்பில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒவ்வொரு காரியத்திலும் எப்பொழுதும் சகயோகியாக இருப்பவருக்கு, அன்பு மூலம் கடின உழைப்பை அகற்றக்கூடியவங்களுக்கு, எப்பொழுதும் களைப்பற்று பாப்தாதாவின் குடைநிழலின் கீழ் இருக்கக்கூடியவங்களுக்கு, எப்பொழுதும் தடைகளை அழிக்கும் அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். ஒரிசா மற்றும் கர்நாடக மண்டல சகோதர சகோதரிகளுடன் பாப்தாதாவினுடைய தனிப்பட்ட சந்திப்பு. பாப்தாதா சொல்கிறாங்க, உங்கள் அனைவருக்கும் எவ்வளவு உயர்ந்த பாக்கியம் இருக்குது. குழந்தைகள் உங்களை சந்திப்பதற்காக தந்தை அவரே வந்திருக்கிறார். இந்த பாக்கியத்தை சிந்தனை செய்து பாபா எனக்காக வந்திருக்கிறார் என்று எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருங்கள். பகவானை நான் கொண்டு வந்திருக்கிறேன். பகவானை தன்னுடைய அன்பின் பந்தனத்தில் கட்டி போடுவது என்ற இதைவிட வேறு என்ன வேண்டும்? அந்த மாதிரி போதையில் இருந்தீங்க அப்படின்னா மாயா ஓடிவிடும். மாயாவினுடைய உறவையோ அனைவரும் துண்டிச்சிட்டீங்க தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. துண்டித்து விடுவது அப்படின்னா எண்ணத்தில் கூட வர வேண்டாம். எண்ணத்தினால் கூட அழிப்பது என்பதுதான் துண்டிப்பது. அப்படி துண்டித்து விட்டீர்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நீங்கள் அனைவரும் எவ்வளவு அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க. தூர இடங்கள்ல இருக்கும் உங்களையும் தந்தை தேடி கண்டுபிடிச்சிட்டார். ஆகையினால எப்பொழுதும் தன்னை காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகள் என்று புரிஞ்சிக்கிங்கிறாங்க பாபா. அடுத்ததாக பரிஸ்தாவுக்கு சமமான நிலையை உருவாக்குவதற்காக தன்னை தந்தையின் குடநிழலின் கீழ் இருப்பதாக புரிஞ்சுக்கிங்க. பாபா கேட்குறாங்க, தன்னை எப்பொழுதும் தந்தையின் குடநிழலின் உள்ளே இருப்பதாக அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு. எந்த அளவு நினைவில் இருப்பீங்களோ அந்த அளவு நான் தனியாக இல்லை, ஆனால் பாப் தாதா எப்பொழுதும் என்னுடன் இருக்கிறார் என்று அனுபவம் செய்வீங்க.
எந்த ஒரு பிரச்சனை எதிரில் வந்தாலும் கூட தன்னை இணைந்த சொரூபத்தில் அனுபவம் செய்வீங்க. ஆகவே பயப்பட மாட்டீங்க. இணைந்த ரூபத்தின் நினைவு மூலம் எந்த ஒரு கடின காரியமும் சுலபமாக ஆயிடும். எப்பொழுதாவது அந்த மாதிரி ஏதாவது விஷயம் எதிரில் வந்தது அப்படின்னா பாப்தாதானுடைய நினைவை வைத்து தன்னுடைய சுமையை தந்தை மேல் வைத்துட்டீங்க அப்படின்னா லேசாயிடுவீங்க. ஏன்னா தந்தை பெரியவர், மேலும் நீங்கள் சிறிய குழந்தைகள். பெரியவர்கள் மேல்தான் சுமையை வைப்பாங்க. சுமையை தந்தை மேல் வச்சிட்டீங்க அப்படின்னா எப்பொழுதும் தன்னை குஷியாக அனுபவம் செய்வீங்க. சுமையை தந்தை கிட்ட வச்சுட்டோம் அப்படின்னா எப்பொழுதும் தன்னை குஷியாக அனுபவம் செய்வீங்க. பரிஸ்தாவுக்கு சமமாக நடனம் ஆடிக்கிட்டே இருப்பீங்க. இரவு பகல் இருபத்தி நாலு மணி நேரமும் மனதால் நடனமாடிக்கொண்டே இருப்பீங்க. தேக அபிமானத்தில் வருவது அப்படின்னா மனிதன் ஆவது, ஆத்ம அபிமானி ஆவது அப்படின்னா பரிஸ்தா ஆவது. எப்பொழுதும் அதிகாலை எழுந்த உடனேயே தன்னுடைய பரிஸ்தா சொரூபத்தின் நினைவில் இருங்க. மேலும் குஷியில நடனமாடிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயம் எதிரில் வந்தாலும் அதை மிகவும் குஷியோடு கடந்துடுவீங்க. எப்படி தேவிகள் அசுரர்கள் மேல் நடனம் ஆடினாங்க அப்படின்னு காண்பிக்கிறாங்க. அப்படி பரிஸ்தா சொரூபத்தின் நிலையில இருப்பதனால அசுர விஷயங்கள் மேல் குஷியில் நடனமாடிக்கொண்டே இருப்பீங்க. பரிஸ்தா ஆகி பரிஸ்தாக்களினுடைய உலகத்தில் சென்றுடுவீங்க. பரிஸ்தாக்களினுடைய உலகம் எப்பொழுதும் நினைவில் இருக்குங்கிறாங்க பாபா. அடுத்ததாக பாவ கர்மங்களில் இருந்து விடுதலை அடைவதற்கான சாதனம் பாபா சொல்றாங்க லைட் ஹவுஸினுடைய நிலை. பாபா கேட்குறாங்க, அனைவரும் தன்னை லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸ் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு. எங்கு லைட் இருக்குமோ அங்கு எந்த ஒரு பாவ காரியமும் நடக்காது. அப்படி எப்பொழுதும் லைட் ஹவுஸாக இருக்கிறதுனால மாயா எந்த ஒரு பாவ காரியமும் செய்விக்க முடியாது. எப்பொழுதும் புண்ணிய ஆத்மாவாக ஆயிடுவீங்க. அப்படி தன்னை புண்ணிய ஆத்மா அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. புண்ணிய ஆத்மா எண்ணத்தில் கூட எந்த பாவ காரியமும் செய்ய முடியாது. மேலும் எங்கு தந்தையின் நினைவு இல்லையோ அங்கு பாவம் நடக்கும். தந்தை இருக்கிறாங்க அப்படின்னா பாவம் இல்லை, பாவம் இருக்குது அப்படின்னா தந்தை இல்லை. அப்படின்னா எப்பொழுதும் யார் இருக்கிறாங்க? பாவம் அழிஞ்சிருச்சு தான் இல்லையா? எப்போ புண்ணிய ஆத்மாவின் குழந்தைகளாக இருக்கீங்க அப்படின்னா பாவம் அழிஞ்சிருச்சு. ஆகையினால இன்றையிலிருந்து நான் புண்ணிய ஆத்மா, பாவம் என் எதிரில் வர முடியாது என்ற இந்த உறுதியான எண்ணத்தை வைங்க.
உங்களில் யார் இன்றிலிருந்து பாவத்தை எண்ணத்திலும் மற்றும் கனவிலும் வரவிட மாட்டோம் என்று நினைக்கிறீங்களோ அவங்க கையை உயர்த்துங்க. திட எண்ணம் என்ற தீக்குச்சி மூலம் இருபத்தோரு ஜன்மங்களுக்காக பாவம் அழிந்தது. பாப்தாதாவும் அந்த மாதிரி தைரியம் வைக்கும் குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார். சுயம் தந்தை குழந்தைகளுக்கு வாழ்த்துகள் தெரிவிக்கிறார் என்ற இது கூட எவ்வளோ பாக்கியம். இந்த நினைவில் எப்பொழுதும் குஷியாக இருங்க, மேலும் அனைவரையும் குஷி அடைய செய்யுங்க அப்படிங்கிறாங்க பாபா. சுயதர்சன சக்கரதாரியாகி சுய ராஜ்யம் மற்றும் உலக ராஜ்யத்தின் அதிகாரி ஆகுங்க. சங்கம யுகத்தில் தந்தை மூலமாக கிடைத்த அனைத்து பட்டங்களும் நினைவில் இருக்குதான் பாபா கேட்குறாங்க. பாப்தாதா குழந்தைகளுக்கு சுயதர்சன சக்கரதாரி அப்படிங்கிற பட்டத்தை தான் முதல்ல கொடுக்கிறார். பாப்தாதா மூலமாக கிடைத்த இந்த பட்டம் நினைவில் இருக்குதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. எந்த அளவு சுயதர்சன சக்கரதாரியாக ஆவீங்களோ அந்த அளவு மாயாவை வென்றவராக ஆவீங்க. அப்படி சுயதர்சன சக்கரத்தை சுற்றி கொண்டே இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. சுயதர்சன சக்கரத்தை சுற்றி கொண்டே எப்பொழுதாவது சுயத்துக்கு பதிலாக மற்ற தரிசன சக்கரமோ சுற்றிவிடவில்லையேன்னு கேட்குறாங்க. சுயதர்சன சக்கரதாரி ஆகிறவங்க சுயராஜ்யம் மற்றும் உலக ராஜ்யத்தின் அதிகாரியாக ஆயிடுறாங்க. சுயராஜ்ய அதிகாரியாக இப்பொழுது ஆகியிருக்கீங்களா? யார் இப்பொழுது சுயராஜ்ய அதிகாரியாக ஆகிறாங்களோ அவங்க தான் எதிர்காலத்தில் ராஜ்ய அதிகாரியாக ஆக முடியும். ராஜ்ய அதிகாரி ஆவதற்காக கட்டுப்படுத்தும் சக்தி வேணும். இப்போ எந்த கர்மேந்திரியம் மூலமாக என்ன காரியம் செய்விக்க விரும்புகிறீங்களோ அதை செய்விக்க முடியும். இதைத்தான் அதிகாரி அப்படின்னு சொல்வது. எந்த கர்மேந்திரியம் மூலமாக என்ன காரியம் செய்விக்க விரும்புகிறீங்களோ அதை செய்விக்க முடியணும். இதைத்தான் அதிகாரி அப்படின்னு சொல்றதுங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி கட்டுப்படுத்தும் சக்தி இருக்குதான்னு கேட்குறாங்க. எப்பொழுதாவது கண்கள் மற்றும் வாய் ஏமாற்றத்தை கொடுக்கவில்லையே? எப்பொழுது கட்டுப்படுத்தும் சக்தி இருக்குது அப்படின்னா எந்த ஒரு கர்மேந்திரமும் ஒரு பொழுதும் என்ன ரூபத்தில் கூட ஏமாற்ற முடியாது. அடுத்து பாபா சொல்றாங்க, பார்வையாளரினுடைய ஆசனம் மரியாதைக்குரிய ஆசனம். இந்த ஆசனத்துல அமர்பவர் பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறார். பார்வையாளனுடைய ஆசனம் மரியாதைக்குரிய ஆசனம். இந்த ஆசனத்துல அமர்றவங்க பிரச்சனையிலிருந்து விடுபடுறாங்க.
என்னென்ன நாடகத்தில் நடக்குதோ அதில் நன்மைதான் அடங்கி இருக்குது. இந்த நினைவு எப்பொழுதும் இருக்குது அப்படின்னா வருமானம் சேமிப்பாகிக் கொண்டே இருக்கும். விவேகம் நிறைந்த குழந்தைகள் என்னென்ன நடக்குதோ அது நன்மை பயப்பது என்று தான் நினைப்பாங்க. ஏன் என்ன அப்படிங்கிற கேள்வி விவேகம் நிறைந்த குழந்தைகளுடைய மனதில் எழ முடியாது. ஒருவேளை இந்த சங்கம யுகம் நன்மை பயக்கும் யுகம், தந்தையும் நன்மை செய்பவர் அப்படிங்கிற நினைவு இருக்குது அப்படின்னா உயர்ந்த நிலை உருவாகி கொண்டே இருக்கும். வெளிமுகமாக நஷ்டம் தென்பட்டால் கூட அந்த நஷ்டத்திலும் நன்மை அடங்கி இருக்குது. அந்த மாதிரி நிச்சயம் இருக்கணும். எப்பொழுது தந்தையினுடைய துணை மற்றும் கை இருக்குது அப்படின்னா நன்மையின்மை நடக்க முடியாது. இப்போ சோதனை அதிகமாக வரும், அதில் ஏன் என்ன என்ற கேள்வி எழ வேண்டாம். என்ன நடந்தாலும் அதை நடக்க விடுங்க. தந்தை என்னுடையவர், நான் தந்தையினுடையவன் என்றால் யாரும் எதுவும் செய்ய முடியாது. இதைத்தான் நிச்சய புத்தி அப்படின்னு சொல்றது. பாபா சொல்றாங்க, விஷயம் மாறினாலும் நீங்க மாறாதீங்க, இதுதான் நிச்சயம். எப்பொழுதாவது மாயாவினால் தொந்தரவு ஆவதில்லையே. சில நேரம் சூழ்நிலைகளினால், சில நேரம் வீட்டில் இருப்பவர்களினால், சில நேரம் பிராமணர்கள் மூலமாக பாதிக்கப்படுவதில்லையே. மரியாதைக்குரிய ஆசனத்தில் அமர சொல்றாங்க பாபா. பார்வையாளனுடைய ஆசனம் மரியாதைக்குரிய ஆசனம். இதிலிருந்து விலகி இருக்காவிட்டால் பிரச்சனைகள் முடிந்துடும். ஒரு பொழுதும் எந்த விஷயத்திலும் பாதிக்கப்பட மாட்டேன், மேலும் பாதிப்பை செய்ய மாட்டேன் அப்படின்னு உறுதி எடுத்துக்க சொல்றாங்க பாபா. எப்போ ஞானம் நிறைந்த தந்தையின் குழந்தையாக ஆயிட்டீங்க, மூன்று காலங்களையும் தெரிந்தவராக ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களிடம் எப்படி பிரச்சனைகள் வர முடியும்னு கேட்குறாங்க. எண்ணத்துல கூட பிரச்சனை இருக்க வேண்டாம். ஏன் என்ற வார்த்தையை அகற்றிடுங்க. ஏன் என்ற வார்த்தைக்கு பின்னால் நீண்ட வரிசை இருக்குதுன்னு சொல்றாங்க பாபா. விடைபெறக்கூடிய நேரத்துல பாப்தாதா கேட்குறாங்க, மேலா அதாவது சந்திப்பு விழாவை பார்த்து குஷி ஏற்படுதுதான் இல்லையா அப்படின்னு. இதுவும் நாடகத்தில் என்னென்ன நடக்குதோ அது நல்லதிலும் நல்லதாக இருக்குது. எதுவோ ஒன்றும் இல்லை, இன்னும் மிக அதிகமாக வருவாங்க. வசதிகளை அதிகரித்து கொண்டே இருப்பீங்க. அதிகரிக்கிறவங்க அதிகரிச்சுட்டே இருப்பாங்க. எப்போ மதுபனில் அதிக கூட்டம் கூடிவிடுமோ அப்போ பக்தியில் நினைவு சின்னமாக ஆகும்.
எவ்வளோ உருவாக்கி கொண்டே இருப்பீங்களோ அந்த அளவு அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த வரதானமும் கிடைச்சிருக்குது. இதைத்தான் நினைவு சின்னத்தில் கடல் வரை சென்றடைந்து விட்டது அப்படின்னு கதைகளை உருவாக்கி காண்பிச்சிருக்கிறாங்க. இருந்தும் சின்னதாகிடுச்சு. இப்போ அபுரோடு வரையிலாவது சென்றடைங்க, அப்போதான் மகிமை ஏற்படும். அபுரோட்டில் தொடங்கி மவுண்ட் அபு வரை அமர்ந்தீங்க அப்படின்னா தான் பிரத்யட்சம் ஏற்படும். இது என்ன நடக்குது அப்படின்னு யோசிப்பாங்க. கவனமும் செல்லும் தான் இல்லையா? பிரம்மா குமாரிகள் எதுவரை வந்தடைந்துட்டாங்க. இப்பொழுது இதுவோ குழந்தைகளினுடைய சந்திப்பு. ஆனால் குழந்தைகள் கூட பக்தர்களும் எப்பொழுது சேர்ந்து விடுவாங்களோ அப்பொழுது என்ன ஆகும்? இப்பொழுது மிகுந்த ஏற்பாடுகள் செய்யணும். எப்பொழுது தந்தையினுடைய வருகை இருக்குது அப்படின்னா குழந்தைகளும் அதிகரிப்பாங்க. வளர்ச்சி அடையலை அப்படின்னா எதற்காக சேவை செய்கிறோம்? சேவையினுடைய அர்த்தமே வளர்ச்சி தான் இல்லையா? நல்லது. வரதானம், சகித்து கொள்ளும் சக்தி மூலமா அழியாத மற்றும் இனிய பலனை பெறக்கூடிய அனைவரின் அன்புக்குரியவர் ஆகுக. அனைவருடைய அன்புக்குரியவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, சகித்து கொள்ளும் சக்தி மூலமாக அழியாத மற்றும் இனிய பலனை பெறணும் அப்படின்னு. சகித்து கொள்வது அப்படிங்கிறது இறப்பது கிடையாது. ஆனால் அனைவருடைய இதயத்தில் அன்போடு வாழ்வது, அதுதான் சகித்து கொள்வது. எப்படிப்பட்ட எதிரியாக இருந்தாலும், ராவணனை விட கொடுமையானவனாக இருந்தாலும், ஒரு தடவை இல்லை பத்து தடவை சகித்து கொள்ள வேண்டியதாக இருந்தாலும் சகித்து கொள்ளும் சக்தியின் பலன் அழியாதது, மேலும் இனிமையானது. நான் இவ்வளவு சகித்து கொண்டதை அப்படின்னா இவரும் கொஞ்சம் செய்யணும் அப்படிங்கிற இந்த பாவனையை மட்டும் வைக்காதீங்க. அற்ப காலத்து பலனின் பாவனை வைக்காதீங்க. இரக்க உணர்வு வைங்க. இதுதான் சேவைக்கான உள் உணர்வாக இருக்கணும். சேவை உணர்வுள்ளவர் பிறரது பலகீனங்களை உள்ளடக்கிப்பாங்க, அவங்களை எதிர்ப்பது இல்லை. ஸ்லோகன்: எது நடந்து முடிந்து விட்டதோ அதை மறந்துடுங்க. கடந்த விஷயங்களிலிருந்து கற்றுக்கொண்டு வரும் காலத்திற்காக எப்பொழுதும் எச்சரிக்கையாக வைங்க. எது நடந்து முடிந்துருச்சோ அதை மறந்துடுங்க. கடந்த விஷயங்களிலிருந்து கற்றுக்கொண்டு வரும் கடந்த விஷயங்களிலிருந்து கற்றுக்கொண்டு வரும் காலத்துக்காக எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.